இதுவரை அனுமதி அட்டை கிடைக்கப்படா பெறாத பரீட்சார்த்திகள் எங்களுடைய பரீட்சை திணைக்களத்தினுடைய இணையதளத்திற்குள் சென்று தங்களுடைய தேசிய ஆளடையாள அட்டையை உட்புகுத்துவதன் மூலம் அதனை தரவிறக்கம் செய்து பெற்றுக்கொண்டு உறுதிப்படுத்தி பரீட்சை நிலையத்துக்கு செல்ல முடியும். பரீட்சை அனுமதி அட்டைகளை பெற்ற பரீட்சார்த்திகள் அந்த அனுமதி அட்டைகளை தாம் கையொப்பமிட்டு உறுதிப்படுத்துவர்களின் கையொப்பத்தையும் பெற்றுக்கொள்கின்ற பொழுதுதான் அது செல்லுபடியாகின்ற அனுமதி அட்டையாக கருதப்படும். இன்றும் பரீட்சை திணைக்களம் திறக்கப்பட்டிருக்கின்றது. அனுமதி அட்டையில் ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேண்டியிருப்பின் பரீட்சை திணைக்களத்திற்கு நேரடியாக வருகை தந்து அவற்றை திருத்தம் செய்து கொள்ள முடியும். ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட தேசிய ஆளடையாள அட்டை அல்லது செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு அல்லது செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரத்தை அவர்கள் பரீட்சை நிலையத்தில் சமர்ப்பிக்க வேண்டும், தமது அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக. அதேவேளையில் சில பரீட்சார்த்திகளுக்கு ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்ற தற்காலிக அடையாள அட்டையும் அனுமதிக்கப்படும். அனுமதி அட்டை, தம்முடைய அடையாளத்தை நிரூபிப்பதற்கான ஆள் அடையாள அட்டை மற்றும் எழுது கருவிகள், தேவைப்படின் தண்ணீர் போத்தல்கள் எடுத்து செல்ல முடியும். இந்த காலப்பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பமாக இருக்கின்றது என தேர்தல் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. ஆகவே இந்த பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றவர்கள் எங்களுடைய பிள்ளைகளுடைய நன்மை கருதி தங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளில் பரீட்சை நேரங்களில் அமைதியாக ஈடுபடுமாறு அல்லது தவிர்த்துக் கொள்ளுமாறு பரீட்சை திணைக்களம் கேட்டுக்கொள்கின்றது.